ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இந்த வீடியோவிலங்க ஒரு சூப்பர் டேஸ்டியான ஒரு தட்டைப்பயிர் சாதம் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் சைட்லலாம் இது கிராமத்து பக்கம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம தக்காளி சாப்பாடு செய்வோம்ல, அதே ப்ராசஸ் தாங்க. உள்ளே வந்து தட்டைப்பயிர் ஆட் பண்ணி செய்வோம். ஒரு சிலர் தெரிஞ்சிருக்குங்க, ஒரு சிலர் தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பாருங்கள். செம்ம டேஸ்டான ஒரு ரெசிபி. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் நெய் விட்டு கொடுத்து விட்டிங்கன்னா குழந்தைங்க நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். நீள வாக்கில் கட் பண்ண நாலு பெரிய வெங்காயங்க, நாலு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கட்டும். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். தட்டைப்பயிறு வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன், அப்போ தான் வேகும்னு சொல்லிட்டு. அரிசி மார்னிங் ஊற வச்சா போதும். தட்டைப்பயிறு அவ்வளோ சீக்கிரம் வேகாது, ஸோ ஊற போட்டிருக்கேன். இப்போ வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டாச்சுங்க. இஞ்சி பூண்டு இப்போ குறை குறைப்பாக தட்டி ஆட் பண்ணிக்கோங்க, பேஸ்ட் வேண்டாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதக்க கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். தக்காளி வதங்கிடுச்சு பாருங்க. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் எந்த ஒரு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா இது வேறு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுருங்க, அது வதங்கிட்டு இருக்கட்டும். இது தட்டைப்பயிறுங்க, நைட்டு ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு நல்லா ஊறிடுச்சு. அரை டம்ளர் தட்டைப்பயிறு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊறிடுச்சு. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட்டேன். தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிங்க. ஒரு கொதி வந்தோடனையும் குக்கரை மூடிடலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஒரு டேஸ்டியான ஒரு நம்மளுக்கு தட்டைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி மல்லித்தழை இருந்தால் லைட்டாக தூவி விட்டு மூடிடுங்க. நல்லா மணமாக இருக்கும். இப்போ என்கிட்ட மல்லி மல்லித்தழை இல்லை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.